Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, 29ஆம் தேதி வருது இந்த இப்ப ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் 3ஆம் தேதி, ஆவணி மாசம் 3ஆம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த 3 பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா அந்த 3 பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு 3 முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில 21ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. 23ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. 31ஆம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு. இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்.
அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய 12வது ராசி தான் மீன ராசி. மீன ராசியை பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா மீனராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசி காலபுருஷன் 12வது ராசி. அது மட்டும் இல்லாம மீனராசி ஒரு குணம் பாருங்க, எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே நீங்க மீனராசிட்ட கண்டிப்பா பார்க்கலாம். ஒரு வேலையை ஒப்படைச்சா அதை கரெக்டாக அதை பக்குவமா பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மீனராசிக்காரர் தான். ஏன்னா இது வந்து உபய ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி சிந்திச்சு செயல்பாடு பண்ணணும்னு சொல்லி ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருக்குன்னா மீனராசிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம பொதுவாக தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசிக்காரர் தான். ஏன்னா இங்க சுக்கிர பகவான் உச்சமா இருப்பாரு. இப்ப நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசை இருக்கும். நிறைய பாருங்க, இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கணக்கர், ஆடிட்டர், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் பாருங்க, பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பார்த்தா ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்போ உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி மீன ராசியா இருக்கலாம், லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே லக்னமா வராது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தை பிறந்திருப்பாங்க. அப்படி பிறக்கும்போது நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. இப்ப ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஒரு வெற்றி பாதை நோக்கி போகக்கூடிய நிலைமை கண்டிப்பா வரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லாம் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். இப்ப இந்த மீனராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு பார்ப்போம். இப்ப கிரகமைப்பு பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்த 3ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ரிஷப ராசியில. 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மிதுன ராசியில. அடுத்து 6ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. 7ஆம் பாவத்துல கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறாங்க. 12ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, செவ்வாய் பகவான் 3ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 5ஆம் பாவத்துக்கு வர்றார். சுக்கிர பகவான் வந்து 6ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவத்துக்கு வர்றார்.
அதாவது 8ஆம் தேதியே வர்றாரு. மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியானவர் மீனராசி அதிபதியான குரு பகவான் மூன்றாம் பாகத்துல முயற்சி ஸ்தானத்துல, அதுவும் சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருக்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உங்களுக்கு 2ஆம் வீட்டதிபதி 9ஆம் வீட்டதிபதி வருமானத்துக்குள்ள அதிபதி பாக்யாதிபதி சாரத்துல நிற்கிறார். இதனால வரைக்கும் அவர் போன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹி நட்சத்திரத்துல போனார், சந்திரனுடைய கால்களை போனாரு. இப்போ உங்களுடைய ராசி அதிபதி போகக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயுடைய கால்களை போனாரு. வருமானத்துக்குள்ள அதிபதி சாரத்துல மீனராசிக்கு போறாரு. அப்ப எல்லாரும் மீனராசியை பொறுத்தவரை இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாருன்னு அர்த்தம். ஏன்னா நிறைய தடையில பார்த்துட்டாங்க மீனராசிக்காரங்க, நிறைய செலவு நிறைய பார்த்துட்டாங்க. குடும்ப ரீதியா நிறைய விரைய செலவுகள். ஏன்னா இந்த சனி பகவான் யாருக்கெல்லாம் சரியா இல்லையோ, ஒண்ணு மருத்துவ செலவுகள், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, இது எல்லாமே பார்த்துட்டீங்க. சரியாக இல்லை. இதுக்கு முன்னாடி வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே பாருங்க தடைகளை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. நிறைய விஷயத்த கண்டிப்பா நீங்க பாதிப்பு, ஒரு சில பாதிப்பை நீங்க பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம வேலை உத்தியோகம் சரியா அமையல, பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் சரியா அமையல, எல்லாமே ஒரு மாற்றத்தை ஒரு தடைகளை கொடுத்துட்டாரு. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறார். உங்களுடைய ராசி அதிபதியானவர் 3ஆம் இடத்துல குரு போயிட்டார். அவர் செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். நிறைய பேர் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, பண்றது எல்லாமே பண்ணக்கூடிய நேரம் மீனராசிக்கு வருங்க. குரு செவ்வாயுடைய கால்களை போறதுனால இந்த அமைப்பை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. இடத்தை வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமும் இருக்கும். அது இல்லாம இதுல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நீங்க அலையிறிய பாத்தீங்களா, எப்படிப்பட்ட கேஸா இருக்கட்டுமே அரசாங்கம் மூலம் ஒரு முடிவுகள் வரக்கூடிய நேரம் வரும். உங்க லக்னத்தோட நல்ல டைம் இப்ப இருந்துட்டால் நான் சொல்றக்கூடிய அமைப்பு கேஸு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகத்தையும் நீங்க பண்ணிக்கலாம். வெளிநாடு போறது, மெயினா வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். மெயினா திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்குமே, கண்டிப்பா அந்த வருத்தங்கள் இப்ப இருக்காது. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப கொடுப்பா இருப்பாங்க நிரந்தரமான வேலை, நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, உத்தியோகம் உங்களுக்கு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பலம், வேலைக்குள்ள கிரகம் ஆட்சி பலம். அப்ப வெளிநாட்டு வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ப்ரொமோஷன் கண்டி வெயிட் பண்றீங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வேலை கிடையாது சரி, இல்லை வெளியூர் சம்மந்தப்பட்ட வேலையா இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே கிடைக்கும். இப்போ அரசாங்க வேலை பார்க்கணும்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பா ப்ரொமோஷன் வரும். இப்ப எழுதுங்க மாணவ மாணவினா வேலை உத்தியோகத்தை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட சார்ந்த விஷயம் கண்டிப்பா இப்ப அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மாணவனுடைய விடாம எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா உங்க லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்துட்டு இப்ப அரசாங்க வேலை உண்டு. அதே மாதிரி பாருங்க, திருமண பேச்சுகள் இது சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். அரசியலுக்குன்னா பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழில் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல லாபங்கள் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க தொழில் ஸ்தானத்தை நேரா பாக்குறாரு. பாக்குறதுனால நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அனுகூலங்கள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் மீனராசி கண்டிப்பா வருது. மெயினாக இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, அது இல்லாம பெண்களுக்கு எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மேலும் அது எல்லாமே நிறைய பேர் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி வந்து அது லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. இப்போ வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்கலாம் பாருங்க, நிறைய பேருக்கு இந்த ராகு கேது இருக்கிறனால அந்த யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா தான் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க, மெயினா பாருங்க, நீங்க இனிமே எந்த வேலையா இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே ஒரு தைரிய குணம் இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா குரு செவ்வாயுடைய கலக்கப்பட்டா ஒரு தைரிய குணம் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை, போலீஸ் சார்ந்த விஷயம், இது மாதிரி துறையெல்லாம் பாருங்க, காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய நபர்கள்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போன குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட பார்க்கலாம். அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை எடுத்து நல்லா பொறுப்பா பார்ப்பாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப பொறுப்பா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடமாற்றம் பண்றது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கிடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வாழ்க்கையில நிறைய கஷ்டம், நிறைய தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க விரைய சனியில ரொம்ப ஒரு தடையில பார்த்துட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், லாப வருமானம் சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், அதே டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரியாகி நல்ல அனுகூலம் அப்படிங்கிறத அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், இடமாற்றங்கள், இது எல்லாமே அழகா வரக்கூடிய நேரத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதியில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா பேசுவாங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிரந்தரமா வேலை கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல மாற்றம் இருக்கும், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள். இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் லோன் கேட்குறீங்கன்னா லோன் சாங்ஷன் ஆகும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழக்கம். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.